வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள் சர்வதேச விசாரணை அமெரிக்காவிலிருந்து ஒலித்த குரல். யாழ் வட்டுக்கோட்டை காவல்துறை உத்தியோகத்தரின் முறையற்ற செயல் பரந்த கடிதம். காசா போர் நிறுத்தம் குறித்து டிரம்பின் அதிரடி அறிவிப்பு. சிறை வாழ்க்கைக்கு எம் குடும்பம் அஞ்சவில்லை ஹெஹலிய ரம்புக்வெல. கடத்தப்பட்ட NPP உறுப்பினர்கள் கடற்கரையில் மீட்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நல்லூரில் லஞ்சிட் பாவனைக்கு தடை. ஜூலை முதலாம் திகதி முதல் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை வெளியான அறிவிப்பு. அதிகாலையில் நடந்த கோர விபத்து, ஏழு பேர் வைத்தியசாலையில்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றது என்று அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அட்டூழியங்களை செம்மணியில் உள்ள புதைகுழிகள் வேதனையுடன் நினைவூட்டுகின்றன. நாம் உண்மையிலிருந்து விலகிச் செல்ல முடியாது. காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றது என்று அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடுகளும் சில எலும்பு சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெறும். பின்னர் சிறு கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரிந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலவினால் இந்த இடமாற்றமானது இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் தொடர்பான செய்திகள் அண்மை காலமாக வெளிவந்த நிலையில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்திலிருந்து வல்வெட்டித்துறை காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் மாரப்பன இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபராக பணியாற்றிய காலிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருடைய இடத்துக்கு கொழும்பில் பணியாற்றி வந்த மாரப்பன அண்மையில் நியமிக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்தம் அடுத்த வாரத்திற்குள் எட்டப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி காசா மோதலில் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்தம் எட்டப்படும் என்று தான் நம்புவதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காங்கோ ருவாண்டா ஒப்பந்தத்தை கொண்டாடும் ஓவல் அலுவலக நிகழ்வில் போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டது என்று நம்புவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான விரோத போக்கை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிப்பதில் ஈடுபட்டுள்ள சிலருடன் தான் இப்போதுதான் பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டியுள்ளார். ஹெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் நேற்று முன்தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஹெஹலிய ரம்புக்வெல அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையகம் நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பில் ஹெஹலிய ரம்புக்வெல கருத்துரைக்கும் போதே மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீது ஆதாரமில்லாத போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என கூறியுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான சபை கூட்டத்தில் இருந்தபோது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் காலி உனவடுன கடற்கரை பகுதியில் வைத்து நேற்றைய தினம் மாலை போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் அஜித் பிரியந்தவும் கமனிமாலா அல்விஷாவும் இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான சபை கூட்டம் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவர் திடீரென்று காணாமல் போயிருந்தனர். இதன் காரணமாக வெலிகம பிரதேச சபை கூட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் கடத்திச் செல்லப்பட்டதாக வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். இதனால் வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான சபை கூட்டத்திற்கான நடவடிக்கைகள் முப்பது நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள்ளுள்ள உணவகங்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் லஞ்சித் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்து முற்றாக தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் இப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் உபதவிசாளர் ஜெயகரன் முன்வைத்த பிரேரணையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் உறுப்பினர்களின் ஏகமனதாகன ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டது. சகல பயணிகள் பேருந்துகளின் சாரதிகளுக்கும் ஆசனப்பட்டியல்கள் கட்டாயமாக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதி முதல் கட்டாயமாக்கப்படவுள்ளதாக தேசிய போக்குவரத்து சபையின் தலைவர் பி ஏ சந்திரபாலா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் சர்வதேச தரம் வாய்ந்த நடைமுறைகளுக்கு அமைய போக்குவரத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சி என்றும் அவர் கூறியுள்ளார். மாவனெல்லை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்து காரணமாக ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாவனெல்லை உதுவன்கந்த பல்பாத பிரதேசத்தில் இன்று காலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எதிரெதிர் திசைகளிலிருந்து வந்த இரண்டு லாரிகள் நேருக்கு நேராக மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு குழந்தைகள் உட்பட ஏழு பேர் காயமுற்ற நிலையில் மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவனெல்லை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.